வரி விதிப்பு எதிரொலியால் அமெரிக்காவுக்கு முட்டை ஏற்றுமதி நிறுத்தம், ஏற்றுமதியாளர்கள் கவலை. அமெரிக்காவில் இந்திய பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்பட்டதன் எதிரொலியாக நாமக்கல்லிலிருந்து அந்த நாட்டிற்கு முட்டை ஏற்றுமதி நிறுத்தப்பட்டுள்ளது. நாமக்கல்லிலிருந்து நாள்தோறும் வெளிநாடுகளுக்கு முட்டை ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதன்படி ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஆப்பிரிக்கா, ஐரோப்பியா நாடுகளுக்கு மாதம் ஒன்றுக்கு பதினைந்து கோடி முட்டைகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த வர்த்தகத்தில் புதிய தொடக்கமாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அமெரிக்க அரசு இந்திய முட்டை இறக்குமதியில் ஒப்புதல் அளித்தது. இதையடுத்து கடந்த ஜூன் மாதம் தூத்துக்குடியில் துறைமுகத்தில் அமெரிக்காவுக்கு நாமக்கல் முட்டைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டன. குளிர்சாதன வசதி கொண்ட இருபத்தி ஒரு கண்டெய்னர்களில் தலா நாலு லட்சத்தி எழுபத்தையாயிரம் முட்டைகள் வீதம் ஒரு கோடி முட்டைகள் அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த கண்டெய்னர்கள் முப்பது நாளில் அமெரிக்கா சென்றடைந்தது. தொடர்ந்து அமெரிக்காவிற்கு முட்டை ஏற்றுமதி அதிகரிக்கும் என நாமக்கல் கோழி பண்ணையாளர்கள் மற்றும் முட்டை ஏற்றுமதியாளர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு நிலவி வந்தது. இந்த சூழலில் கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் இந்திய பொருட்கள் இறக்குமதிக்கு அமெரிக்க அரசு இருபத்தைந்து சதவீதம் இறக்குமதி வரி விதித்துள்ளது. இது முட்டை ஏற்றுமதியாளர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே வேளையில் இந்த வரி விதிப்பு காரணமாக நாமக்கல்லிருந்து அமெரிக்காவிற்கு முட்டை ஏற்றுமதியும் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. வரி விதிப்பு காரணமாக இந்திய முட்டைகளை அங்கு வாங்க வியாபாரிகள் ஆர்வம் காட்டாததே இதற்கு காரணமாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் முட்டை ஏற்றுமதி தடைபட்டதாக நாமக்கல் பகுதியைச் சேர்ந்த முட்டை ஏற்றுமதியாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து நாமக்கலைச் சேர்ந்த முட்டை ஏற்றுமதியாளர் ஒருவர் கூறுகையில், அமெரிக்காவில் பறவை காய்ச்சல் பாதிப்பு இருந்தது. அதன் காரணமாக அவர்கள் இந்திய முட்டையை இறக்குமதி செய்தனர். தற்போது பாதிப்பிலிருந்து அங்குள்ள கோழிகள் பண்ணையாளர்கள் மீட்டு வந்துள்ளனர். கடந்த மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் பத்து சதவீதம் முட்டை உற்பத்தி அங்கு அதிகரித்துள்ளது. வரும் மாதங்களில் இது மேலும் அதிகரிக்கும் என அங்குள்ள பண்ணையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக இந்திய முட்டையை இறக்குமதி செய்யவில்லை. துருக்கியிலும் பறவை காய்ச்சல் பாதிப்பு இருந்தது. அதன் காரணமாகத்தான் இந்திய முட்டையை அவர்கள் இறக்குமதி செய்தனர். தற்போது அமெரிக்காவில் முட்டை உற்பத்தி அதிகரித்ததால் இந்திய முட்டை இறக்குமதிக்கு அவசியம் ஏற்படவில்லை. வரி உயர்வும் இந்திய முட்டை இறக்குமதிக்கு தடையாக ஒரு காரணமாக இருக்கலாம் என்றும் கூறியுள்ளார். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.